ஓம். Agam Arivoma யூடியூப் சேனலில் கதை கேட்போமா பகுதியில் இராமாயணம் பகுதி இரண்டு. முந்தைய பதிவின் கதை சுருக்கம். வால்மீகி முனிவருக்கு நாரதர் சொன்ன ராமகாதையை வால்மீகி முனிவர் எவ்வாறு எழுதினார் என்றும், அயோத்தியை அரசாண்ட தசரதனுக்கு எவ்வாறு தசரதன் என்று பெயர் வந்தது என்றும், தசரதனின் பராக்கிரமங்களை பற்றியும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இந்த பதிவில் தசரதனுக்கு இருந்த குறை ஒன்று தீர்ந்ததை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். அயோத்தி மாநகரை தசரதன் எந்தவித குறைகளுமின்றி பல ஆண்டுகள் மகிழ்ச்சியாக ஆட்சிகளை நடத்தி வந்தான். அப்படி இருந்தும் அரசனுக்கு மிக பெரும் ஒரு குறை ஒன்று இருந்தது. அது என்னவென்றால், அரசனுக்கு புத்திர பாக்கியம் இதுவரை இல்லாமல் இருந்தது. ஒரு நாள் அரசன் சிந்தித்து கொண்டிருக்கும் போது அவனுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. அஸ்வமேத யாகமும் புத்திர காமேஷ்டி யாகமும் செய்தால் ஒருவேளை மக்கட்பேறு கிடைக்குமோ என்று எண்ணினான். உடனே அரசன் தன்னுடைய குலகுருவான வசிஷ்டரையும் வாமதேவரையும் அணுகி அவர்களிடம் ஆலோசனை கேட்டான். அவர்களும் அப்படியே செய்யலாம், அதற்கு ரிஷ்யசிருங்கர் என்ற முனிவரை தலைமை வகித்து வேள்விகளை செய்ய வைக்கலாம் என்று முடிவெடுத்தார்கள். இந்த ரிஷ்யசிருங்கர் யாரென்றால், பிரம்மாவுக்கு சமமாக தேஜஸ் படைத்த விபாண்டகருடைய புத்திரனாவார். தன் மகனுக்கு உலக விஷயங்கள் பற்றி ஒன்றுமே தெரியாத அளவிற்கு நகரத்தை விட்டு காட்டில் நெடுந்தொலைவில் ஆசிரமம் அமைத்து மகனுக்கு யோக அபியாசங்களையும் வேதாந்தங்களையும் சொல்லிக் கொடுத்து வந்தார். ரிஷ்யசிருங்கர் தந்தையை தவிர வேறு மனிதர்களையே பார்த்ததில்லை. விபாண்டகரும் ரிஷ்யசிருங்கரும் வசித்து வந்த வனத்துக்கு பக்கத்திலுள்ள அங்கதேசமானது ஒரு காலத்தில் மிகுந்த பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டது. அதனால் அங்கதேசத்து அரசனான ரோமபாதன் தன்னுடைய மந்திரி ஆலோசகர்களையும் குருமார்களையும் நாட்டின் பஞ்சம் போக்குவதற்கு ஏதாவது வழி உண்டா என்று ஆலோசனை கேட்டான். அதற்கு அவர்கள், அரசனே, பெண்களையே அறியாதவரும் மிகுந்த பிரம்மச்சாரியுமான ரிஷ்யசிருங்கர் என்ற ரிஷிகுமாரன் ஒருவர் இருக்கிறார். அவர் நமது நாட்டில் வந்து கால் பதித்தால் நமது நாட்டில் மழை பெய்யும், பஞ்சம் தீரும் என்று ஆலோசனை சொன்னார்கள். விபாண்டகருடைய ஆசிரமத்திலிருந்து ரிஷ்யசிருங்கரை எவ்வாறு கொண்டு வருவது என்று திட்டம் தீட்டினார்கள்.
நேரடியாக சென்று விபாண்டகரிடம் கேட்டால் விபாண்டகர் அரசனின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டார், சபித்து விடுவார் என்ற பயத்தால் ஏதாவது குறுக்கு வழி இருக்குமா என்று யோசித்தார்கள். பிறகு ஒரு முடிவு செய்தார்கள். ராஜ்யத்தில் வேசிகளில் சாமர்த்தியசாலியாக இருந்த சிலரை அழைத்து வனத்துக்கு சென்று ரிஷ்யசிருங்கரை எவ்வாறாவது அழைத்து நகரத்திற்கு வந்துவிடும்படி கட்டளையிட்டார்கள். முதலில் அந்த பெண்கள் தயங்கினாலும் பிறகு அரசனின் தண்டனைக்கு பயந்து ஒத்துக்கொண்டார்கள். அவ்வாறு சென்ற வேசிகள் விபாண்டகர் இல்லாத நேரத்தில் ரிஷ்யசிருங்கரை சந்தித்து தந்திரமாக அவரை அழைத்து நகரத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது நகரத்தில் மழை பெய்து பஞ்சம் தீர்ந்து நாடு செழிப்புடன் விளங்கியது. அங்கதேசத்து அரசனான ரோமபாதன் தன்னுடைய மகளையும் ரிஷ்யசிங்கருக்கு மணமுடித்து சகல சௌகரியத்துடன் எந்த குறையுமில்லாமலும் பார்த்து கொண்டான். மகனை காணாத விபாண்டகர் ஒவ்வொரு இடமாக தேடிக்கொண்டு வந்தான். மகனை தேடி விபாண்டகர் எப்படியும் நகரத்துக்கு வருவார். அப்படி அவர் வரும்போது அவரின் கோபம் குறைவதற்காக அரசன் நகரத்து மக்கள் மூலமும் இடையர் குலத்தவர்கள் மூலமும் விபாண்டகருக்கு அதிகமான மரியாதைகள் செய்தும் விபாண்டகரை புகழ்ந்தும் அவருடைய கோபத்தை குறைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்தான். பின்பு விபாண்டகர் அரசனின் அரண்மனையை அடைந்தபோது அங்கே தன்னுடைய மகனான ரிஷ்யசிருங்கர் அரசனின் மகளை மணந்து இந்திரலோகத்தில் இந்திரனும் இந்திராணியும் இருப்பது போல சகல சௌகரியத்துடன் இருப்பதைக் கண்டு கோபம் தணிந்து மகனை வாழ்த்திவிட்டு, ரிஷ்யசிருங்கனே, நீ ஒரு குழந்தையை உன் மனைவி மூலம் பெற்றபின் மீண்டும் வனத்திற்கு வந்து யோகத்தில் ஈடுபடு என்று கூறிவிட்டு விபாண்டகர் சென்றார். ரிஷ்யசிங்கரும் ஒரு குழந்தை உருவானவுடன் மீண்டும் வனத்திற்கு சென்று யோக அபியாசத்தில் ஈடுபட்டார். அப்படி தவத்தில் சிறந்த ரிஷ்யசிருங்கரை அழைத்து அஸ்வமேத யாகமும் புத்திர காமேஷ்டி யாகமும் செய்வதென்று தசரதனும் அவருடைய குருமார்களும் முடிவு செய்தார்கள். அந்த காலத்தில் வேள்வி செய்வதென்றால் மிகவும் ஜாக்கிரதையாக செய்ய வேண்டும். யாக குண்டத்துக்குண்டான அளவுகள், அதை நிர்மாணிக்க தனி நிபுணர்கள், அவர்கள் உத்தரவுப்படி வேலைக்காரர்களெல்லாம் யாக குண்டத்தை தயாரிக்க வேண்டும். யாகஸ்தானங்கள் செய்யும் நிபுணர்களை திரட்டி அவர்களுக்கு இன்னென்னது செய்யுங்கள் என்று சொல்லி வேலை வாங்க வேண்டும்.
தச்சர்களும் சிற்பிகளும் குளம் கிணறு வெட்டுகிறவர்கள், சித்திரக்காரர்கள், பாடகர்கள், வாத்திய சங்கீதக்காரர்கள், நிருத்திய கலைஞர்கள், இன்னும் இம்மாதிரி பல பேர்களை திரட்ட வேண்டும். வயதானவர்கள் தங்குவதற்காக ஒரு புதிய நகரமே நிர்மாணிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு உணவளித்து உபசரித்து மாடு, துணி முதலியவை கொடுக்க வேண்டும். ஆட்டம், சங்கீதம், வேடிக்கை முதலியவைகளையும் ஏற்பாடு செய்ய வேண்டும். பெரும் கூட்டத்தை திருப்தி செய்து அனுப்ப வேண்டும். இப்படியாக வேள்விக்கு உண்டான எல்லா காரியங்களும் சரியாகவும் மும்முரமாகவும் நடத்தப்பட்டு கொண்டிருந்தன. அஸ்வமேத யாகம் நடத்துவதானால் யாக குதிரையும் அதனுடன் ஒரு வீரர் படையையும் பல நாடுகள் சுற்றி வரும்படியில் அனுப்பப்படும். ஒரு வருஷம் கழித்து எந்த இடையூறும் இல்லாமல் யாக குதிரையும் அதை அழைத்துச் சென்ற வீரர்களும் வெற்றி கொண்டாட்டத்துடன் நகரத்துக்கு திரும்பி வந்தார்கள். அதன் பின்பு யாகத்தை சாஸ்திரப்படி செய்ய ஆரம்பித்தார்கள். அயோத்தியில் இது நடக்க தேவர்களுக்குள் ஒரு யோசனை நடந்தது. தேவர்களெல்லாம் பிரம்மாவிடம் சென்று, பகவானே, ராவணன் தவம் செய்து உம்மிடம் வரம் பெற்றுக்கொண்டு அகங்காரத்தால் எங்களுக்கு மிகுந்த தொல்லை தருகிறான். அவனை நாங்கள் அடக்கி ஜெயிக்கவோ கொல்லவோ முடியவில்லை. நீங்கள் கொடுத்த வரத்தால் அவனுக்கு பாதுகாப்பு ஏற்பட்டு விட்டது. அவனுடைய அகங்காரம் அதிகரித்து விட்டது. துஷ்டனாக போய் அவன் எல்லோரையும் அவமதித்து கொடுமை செய்து வருகிறான். இந்திரனை துரத்திவிட்டு தேவலோகத்தை கைப்பற்ற எண்ணுகிறான். அவனை கண்ட சூரியனும் வாயுவும் வருணனும் யாவருமே பயப்பட்டு நடுங்குகிறார்கள். அவன் அகங்காரத்தை, அவன் கொடுமையை ஒரு முடிவுக்கு கொண்டு வரும் யோசனையை நீங்கள்தான் எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று தேவர்கள் பிரம்மாவிடம் இறைஞ்சினார்கள். பிரம்மா ஆறுதலாக தேவர்களுக்கு கூறினார், இந்த ராவணன் தவம் செய்து வரம் பெற்றிருக்கிறான். ஆனால் வரம் கேட்கும்போது ஒரு விஷயத்தை அவன் விட்டுவிட்டான். தேவர்களாலும் கந்தர்வர்களாலும் இராட்சசர்களாலும் தனக்கு மரணம் உண்டாகக்கூடாது என்று வரம் பெற்றானே ஒழிய மானிடர்களை பற்றி அவன் கேட்கவில்லை. மனித ஜாதியை மறந்தோ அலட்சியம் செய்தோ விட்டுவிட்டான். ஆனபடியால் இதற்கு வழி உண்டு என்றார். இதை கேட்ட தேவர்களுக்கெல்லாம் ஒரே மகிழ்ச்சி. உடனே மகாவிஷ்ணுவை சரணடைந்தார்கள். மகாவிஷ்ணுவே, ராவணன் என்ற துஷ்டன் பிரம்மாவிடம் வரம் பெற்று உலகத்தை இம்சை செய்து வருகிறான். அதை பொறுக்க முடியவில்லை. ஆகையால் தங்களுடைய அருள் எங்களுக்கு வேண்டும். மனித ஜென்மம் எடுத்து தாங்கள்தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று மகாவிஷ்ணுவிடம் தேவர்கள் முறையிட்டார்கள்.
நாராயணனும் அப்படியே ஆகட்டும் என்று ஒப்புக்கொண்டு பூவுலகில் புத்திர பாக்கியத்துக்காக யாகம் செய்யும் தசரதனுக்கு நான்கு குமாரர்களாக நான் அவதரித்து ராவணனை கொல்வேன் என்று தேவர்களுக்கு வாக்களித்தார். இங்கு அயோத்தியில் ரிஷ்யசிருங்கர் வேள்வி தீயில் ஆகுதி விட்டார். நெய்யை தீ விழுங்கிற்று. தீயிலிருந்து பொங்கி எழுந்த கொழுங்கனல் போன்ற ஒரு பெரிய உருவம் அந்த பிரகாச சூரியனைப் போல கண்ணை கூச செய்தது. அந்த பிரகாசமான திவ்ய உருவம் தனது இரு கைகளிலும் ஒரு பாத்திரத்தை ஏந்தி கொண்டு நின்றது. அந்த உருவம் தசரதனை பார்த்து, தசரத மகாராஜனே, உன்னுடைய பிரார்த்தனையை தேவர்கள் ஒப்புக்கொண்டு இந்த பாயாசத்தை உன் மனைவியர்களுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். உனக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். இதை பெற்றுக்கொண்டு உன் பத்தினிகளுக்கு தருவாயாக. உனக்கு மங்களம் என்றது அந்த உருவம். தசரத மகாராஜனுக்கு அடங்க ஒண்ணாத மகிழ்ச்சி. அந்த பாத்திரத்தை ஒரு குழந்தையை கையில் தாங்குவது போல தாங்கி வாங்கி கொண்டான். பிறகு பாத்திரத்தை கொண்டு வந்த அந்த உருவம் வேள்வியில் மறைந்து போயிற்று. வேள்வி முழுமையாக முடிந்த பின்பு தசரதன் வேள்வியில் கிடைத்த அந்த பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அந்த புறத்திற்கு சென்று தனது மூன்று தர்ம பத்தினிகளிடமும் கொடுத்தான். அந்த பாத்திரத்திலுள்ள பாயாசத்தை முதல் மனைவியான கௌசல்யாதேவி பாதி பருகினாள். இரண்டாவது மனைவியான கைகேயி அந்த பாத்திரத்தில் மீதியிருந்த பாதி பகுதியை பருகினாள். மூன்றாவது மனைவியான சுமத்திரை மீதமிருந்த பாயாசத்தை பருகினாள். தங்களுக்கு புத்திர பேறு கிடைக்கப் போகிறது என்று தசரதனும் தசரதனுடைய மூன்று மனைவிகளும் மகிழ்ச்சியில் பூரித்தார்கள். எதிர்பார்த்தபடியே மூன்று ராஜ பத்தினிகளும் கர்ப்பம் தரித்தார்கள். காலத்தின் நியதிப்படி முதல் மனைவியான கௌசல்யாதேவி ராமனை பெற்றெடுத்தாள். அடுத்த மனைவியான கைகேயி பரதனை பெற்றெடுத்தாள். சுமித்ரா தேவி லக்ஷ்மணன், சத்ருகனன் என்ற இரண்டு குமாரர்களை பெற்றெடுத்தாள். இந்த நான்கு குமாரர்களும் விஷ்ணுவின் அம்சம் என்று சொல்லப்படுகிறது. ராமன் விஷ்ணுவில் பாதி என்றும், லக்ஷ்மணன் விஷ்ணுவின் கால் பங்கு என்றும், பரதன் சத்ருகனனும் ஒவ்வொருவரும் அரைக்கால் பங்காகவும் சொல்லப்படுகிறார்கள். நான்கு குழந்தைகளும் வளர்ந்து பால்ய பருவம் வந்ததும் அரசகுமாரர்களுக்கு விதிக்கப்பட்ட எல்லா பயிற்சிகளும் தரப்பட்டன. குழந்தை பருவத்திலிருந்தே ராமனும் லக்ஷ்மணனும் ஒருவர் மீது ஒருவர் மிகுந்த அன்பு கொண்டிருந்தார்கள். அதே போலவே பரதனும் சத்ருகனனும் மிகுந்த அன்பு கொண்டிருந்தார்கள்.
அப்படியானால் இரண்டு பிரிவாக நான்கு பேரும் இருந்தார்களா என்றால் அப்படியல்ல. எல்லோருமே ஒருவர் மீது ஒருவர் மிகுந்த அன்பு கொண்டிருந்தாலும் விசேஷமாக ஒருவர் மீது ஒருவர் கொஞ்சம் அதிகமான அன்பை ராமன் லக்ஷ்மணன் பேரிலும் பரதன் சத்ருகனன் பேரிலும் அன்பு கொண்டிருந்தார்கள். அவ்வளவுதான். நான்கு குமாரர்களும் குணத்திலும் அறிவிலும் வீரத்திலும் தலை சிறந்து விளங்கியதால் தசரதன் பிரம்மாவுக்கு சமமாக நின்று ஆட்சி செலுத்தி வந்தான். ஒரு நாள் தசரதன் தன்னுடைய மந்திரிகளுடன் உட்கார்ந்து தன்னுடைய குமாரர்களுக்கு திருமணம் செய்வதை பற்றி யோசனை செய்து பேசிக்கொண்டிருந்தான். அப்போது காவல் அதிகாரிகள் பரபரப்புடன் உள்ளே வந்து விஸ்வாமித்திர மகாமுனி அரசனை காண வந்திருக்கிறார் என்று அறிவித்தார்கள். விஸ்வாமித்திரர் என்றால் எல்லோருக்கும் பயம். அதிகப்படியான சக்தியும் புகழும் பெற்ற முனிவர் எதிர்பாராதபடி தன்னை காண வந்திருக்கிறார் என்று தெரிந்ததும் தசரதன் தன் ஆசனத்தை விட்டு எழுந்து முனிவரை நோக்கி சென்று வரவேற்று முறைப்படி அவர் அமருவதற்கு ஆசனத்தை கொடுத்தான். விஸ்வாமித்திர முனிவர் ஓர் அரசனாக இருந்து பிறகு தவம் செய்து முனிவரானவர். இந்த விஸ்வாமித்திரர் யார் என்பதை பற்றி பார்ப்போம். விஸ்வாமித்திரர் முனிவராவதற்கு முன்பு கௌசிகன் என்ற ராஜாவாக இருந்தார். தன்னுடைய படையுடன் சுற்றுப்பயணம் செய்து கொண்டு போகும் சமயம் வசிஷ்ட மகரிஷியை நமஸ்கரித்து அவரிடம் தாமும் மரியாதை பெற்று கொண்டார். சேம சமாச்சாரங்கள் விசாரித்த பின்பு, உமக்கும் உம்முடைய ஆட்களுக்கும் நான் விருந்து உபச்சாரம் செய்து போஜனம் செய்வித்து கௌரவம் அடைய வேண்டும், இந்த ஆசையை நிறைவேற்றுவீராக என்று வசிஷ்டர் கௌசிக மன்னனிடம் சொன்னார். வசிஷ்ட மகரிஷியே, தாங்கள் எனக்கும் என் பெரும் சேனைக்கும் தண்ணீர் கொடுத்து உபசரித்ததே எங்களுக்கு மிக பெரிய அதிதி விருந்தாகும். இதுவே போதும். நான் தங்களை சிரமப்படுத்த விரும்பவில்லை. அதனால் நான் தங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று கௌசிக மகாராஜன் வசிஷ்டரிடம் அனுமதி கேட்டான். ஆனால் வசிஷ்டர் கௌசிக மகாராஜனையும் அவரது படைகளையும் உணவருந்தி போக வேண்டும் என்று வற்புறுத்தினார். பிறகு கௌசிக மன்னன் வசிஷ்டரிடம், முனிவரே, தாங்கள் கோபித்து கொள்ளக்கூடாது.
எனக்கும் என்னுடைய பெரும் படைக்கும் இந்த ஆசிரமத்தில் திடீரென்று எப்படி உணவு கிடைக்கும்? கிடைக்காதல்லவா? இதற்காகத்தான் நான் கவலைப்படுகிறேன் என்று சொன்னார். வசிஷ்ட முனிவர் கௌசிகனை பார்த்து புன்னகை செய்து அவருடைய பசுவான சபலையை அழைத்து அரசனுக்கும் அரசனுடைய பரிவாரத்துக்கும் வேண்டிய உணவுகளை உடனே தந்து உபசரிப்பாய் என்று சொன்னார். அப்போது கௌசிகராஜன் திகைத்து போகும்படியான ஒரு அற்புத நிகழ்ச்சி நடந்தது. அரசனுடைய பரிவாரத்துக்கு மேல் பெரும் சேனைக்கு வேண்டிய அளவில் அநேக விதமான ருசியான உணவு பதார்த்தங்கள் தாமாக தோன்றி குவிந்து விழுந்தன. சபலை என்ற பசுவின் சக்தியால் உணவும் உணவு பரிமாறுவதற்குண்டான ஆட்களும் தோன்றினார்கள். அவர்கள் வசிஷ்டருடைய ஆசிரமத்தில் கௌசிக மன்னனுக்கும் அவனது பெரும் படைக்கும் உணவளித்தார்கள். எல்லோரும் மிகவும் அற்புதமான உணவை உண்டு திருப்தி அடைந்தார்கள். வசிஷ்டரின் தபோபலத்தைக் கண்டு அனைவருக்கும் வியப்பு ஏற்பட்டது. கௌசிக மன்னன் வசிஷ்டரிடம் தனக்கு உணவளித்ததற்காக நன்றியை தெரிவித்து கொண்டு வசிஷ்டரிடம் ஒரு விஷயத்தை கேட்டார். இந்த சபலை என்ற பசுவை எனக்கு தர வேண்டும். இதன் சக்தியை நான் கண்டேன். இத்தகைய பொருள் ராஜ தர்மத்தின்படி அரசனுக்கே உரியது என்றார். இதை கேட்ட வசிஷ்டர் மிகவும் வருத்தப்பட்டார். சபலையை விட்டு தாம் பிரிய முடியாது, அதற்கு பல காரணங்கள் உண்டு என்று சொல்லி பசுவை கொடுக்க மறுத்தார். மறுக்க மறுக்க அரசனுக்கு ஆசை அதிகரித்தது. பசுவை தந்தால் உமக்கு இதை தருவேன் அதை தருவேன் என்று கௌசிகன் வசிஷ்டருடைய மனதை மாற்ற பார்த்தார். முடியவில்லை. வசிஷ்டர் முடிவில் உறுதியாக இருந்தால் இந்த இந்த பசுவுக்கு விலையாக உம்முடைய அனைத்து செல்வங்களையும் எனக்கு கொடுத்தாலும் இந்த பசுவை நான் தர முடியாது என்று வசிஷ்டர் மறுத்துவிட்டார். இதை கேட்டதும் கௌசிகன் கோபம் கொண்டு தன்னுடைய படை வீரர்களை அழைத்து சபலை என்ற அந்த பசுவை கட்டி இழுத்து வாருங்கள் என்று உத்தரவிட்டான். வீரர்கள் பசுவை இழுத்துச் செல்லும்போது பசு மிகவும் வருத்தப்பட்டு, வசிஷ்டர் ஏன் நம்மை கைவிட்டார்? அவர் ஏன் நம்மை இவ்வாறு படை வீரர்கள் இழுத்துச் செல்ல விட்டுவிட்டார் என்று வருந்தி படை வீரர்களை இடித்து தள்ளிவிட்டு மீண்டும் வசிஷ்டரிடமே சென்றது.
தம்முடைய உடன் பிறந்த தங்கை போன்று பிரியம் வைத்து வளர்த்து வந்த பசுவின் சோகத்தை பார்த்த வசிஷ்டர் பசுவிடம் சென்று, குழந்தாய், உன்னை கொடுமைப்படுத்தும் இவர்களை தாக்கும்படியான படை வீரர்களை நீ உண்டாக்குவாயாக என்று சொன்னார். உடனே அந்த பசு கோபம் கொண்டு ஹூம் ஹூம் என்ற கர்ஜித்து எண்ணிறைந்த வீரர்களை உண்டாக்கி கௌசிகருடைய படையை சிதறடித்தது. இதை கண்ட கௌசிகன் கண்கள் சிவந்து அடங்காத கோபம் கொண்டு ரதம் ஏறி பாணங்களை பிரயோகித்தான். சபலை என்ற பசுவும் புதிய புதிய படை வீரர்களை தன் உடலிலிருந்து வெளிப்படச் செய்து விஸ்வாமித்திரரை முறியடித்தது. அவர் பெரும் சேனையும் நாசம் செய்துவிட்டது. போர் முற்றி போயிற்று. விஸ்வாமித்திரருடைய குமாரர்களில் சிலர் வசிஷ்டரை கொல்ல வந்தார்கள். வசிஷ்டர் அவர்களை பார்த்து வாயால் அதட்டியே சாம்பலாக்கினார். அவமானமடைந்த விஸ்வாமித்திரர் முக காந்தியை இழந்து அந்த இடத்திலேயே தம் ராஜ்யத்தை ஒரு மகனிடம் ஒப்படைத்துவிட்டு வசிஷ்டரை எப்படியாவது அடக்க வேண்டுமென்றும் உமாபதியை நோக்கி தவம் செய்ய மலைச்சாரலுக்கு போய்விட்டார். வசிஷ்டர் பிரம்மரிஷி ஆன கதையை அடுத்த பதிவில் பார்ப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.